தமிழ் சினிமாவின் புகழ்பெற்ற முன்னணி நடிகராக விளங்கும் நடிகர் விஜய் தனது நாற்பத்து நான்காவது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார். அவரது திரைப்பயணத்தை குறித்து விளக்கும் ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழ் சினிமாவில் தனக்கென பெரும் ரசிகர் கூட்டத்தை வைத்திருப்பவர் நடிகர் விஜய். இவர் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் ஷோபா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். தனது பதினெட்டாவது வயதில் நாளைய தீர்ப்பு படம் மூலமாக ஹீரோவாக அறிமுகமானவர். படிப்படியாக பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை கடந்து தற்போது தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவரது ரசிகர்கள் அண்ணா, தலைவா, தளபதி என பல உறவுகள் சொல்லி அழைத்தாலும் கடந்த ஆண்டு வரை இளைய தளபதி என்ற பெயர்தான் ஒவ்வொரு படத்தின் டைட்டில் கார்டிலும் அவர் பெயருக்கு மேல் மகுடமாய் அலங்கரித்தது. ஹீரோவாக நடித்த முதல் ஐந்து படங்களில் நான்கு படங்களை இயக்கியது அவரது அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தான். அதற்கு பிறகு விக்ரமன், ஃபாசில், வசந்த் போன்ற முன்னணி இயக்குநர்களின் படத்திலும் நடித்தார். ஆனாலும் பெரும்பாலான ரொமான்டிக் படங்களிலேயே நடித்து வந்த விஜய்க்கு திருமலை படம் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. புது டீம், புது லுக், புது ஸ்டைல் என திருமலை படத்தின் மூலமே தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அடையாளப்படுத்திக் கொண்டார். அப்போதிருந்தே நிறைய புது இயக்குநர்களுடன் பணியாற்றத் தொடங்கினார் விஜய். இதனால் இளம் திறமைகளுக்கு வாய்ப்பு வழங்கும் நட்சத்திரங்களில் விஜய் சிறப்பு இடம் பெற்று தந்த படமாகவும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவது கில்லி திரைப்படம். அந்த படத்தில் கபடி வீரராக விஜய் நடித்து அசத்தியதையும் வில்லனாக நடித்த பிரகாஷ்ராஜின் செல்லமே என்ற வார்த்தையை உச்சரித்ததையும் ரசிகர்கள் வெகுவாக ரசித்தனர்.
கொக்கர கொக்கரக்கோ எவ்விடிய கொக்கரக்கோ இருந்த இருட்டலாம் இனிமேலே கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ சேவல் கொக்கரக்கோ சேவல் கூவக்குள்ளே வெடை கோழி.
அடுத்ததாக வெளிவந்த திரைப்படங்கள் திருப்பாச்சி, சச்சின். இதில் சச்சின் காதலுடன் மென்மையான திரைக்கதையாகவும் திருப்பாச்சி தங்கை பாசத்தை விளக்கும் ஆக்ஷன் திரைப்படமாகவும் வெளிவந்தது. இதில் திருப்பாச்சி திரைப்படம் அமோக வெற்றியை பெற்றது.
கண்ண பொத்தி வாழு, காத பொத்தி வாழு, வாய பொத்தி வாழு, நம்ம காந்தி மொழி கேளு. ஆஸ்திகந்தான் மூச்சு, சத்தியந்தான் பேச்சு, ஆசையெல்லாம் போச்சு, நம்ம புத்தர் கொடி ஏத்து.
அட பொறப்பும் இறப்பும் அவன் கையில, நாம வாழும் வாழ்க்கை நம்ம கையில.
அதன் பின்பு வெளிவந்த திரைப்படங்கள் பெரும் அளவில் வெற்றியை ஈட்டவில்லை. எனினும் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வெளியான நண்பன் திரைப்படம் வெற்றி படமாக அமைந்தது. விஜய், ஜீவா, ஸ்ரீகாந்த் ஆகிய மூவரும் கலக்கிய இந்த திரைப்படம் நட்பின் வலிமையை எடுத்து கூறியது. அதன் பின்பு விஜய்க்கு பெரும்பாலும் ஆல் is well திரைப்படங்களாகவே அமைந்தது என்று கூறலாம்.
தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி, காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான ஜில்லா திரைப்படத்தில் மோகன்லாலுடன் இணைந்து பணியாற்றினார் விஜய். போலீஸ் கதாபாத்திரத்தில் அவரின் நடிப்பும் திரைப்படத்தில் சூரியுடன் இணைந்து நகைச்சுவையும் இந்த திரைப்படத்தை வசூலில் வெற்றி பெறச் செய்தது.
உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன், உயிரென்றால் என்றோ ஓர் நாள் பிரிவாயே.
ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன் தோத்து போக, ஜெயிப்போமே நாம இந்த புவிமே.
அதே ஆண்டு வெளியான கத்தி திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் கலக்கினார் விஜய். படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. விவசாயத்தின் வலிமையையும் விவசாயிகளின் வலியையும் அழுத்தமான திரைக்கதையுடன் அட்டகாசமாக மிரட்டியிருந்தார் ஏ ஆர் முருகதாஸ். இது விஜய்க்கு உற்சாகத்தை அளிக்கும் திரைப்படமாக அமைந்தது.
யாராவது இருக்கீங்களா?
அதன் பின்பு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அட்லி இயக்கத்தில் வெளியான தெறி திரைப்படம் விஜய்க்கு பெயர் சொல்லும் படமாக அமைந்தது. இந்த படத்திலும் விஜயகுமார் மற்றும் ஜோசப் குருவிலா என இரண்டு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார் விஜய்.
டியர் சீமை சேஞ்சுடா, மாறிவிடு நம்ம ரேஞ்சுடா.
ஓகேலா லவ் யூலா, குட்டி குட்டி தப்பு பண்ணி கத்துக்கலாம்.
ஏ ஹே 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 ஹே.
வெற்றி, மாறன், வெற்றிமாறன் என மூன்று வேடங்களில் விஜய் நடித்த இந்த திரைப்படம் அவரின் வெற்றி பாதையை பிரம்மாண்டதால் இளைய தளபதி என்ற டைட்டிலுக்கு பதிலாக தன்னை இனிமேல் ரசிகர்கள் தளபதி என்றே அழைக்குமாறு கடந்த ஆண்டு நான்காவது பிறந்த நாளை கொண்டாடும் அவருக்கு ரசிகர்கள் ட்விட்டர், ஃபேஸ்புக், சுவரொட்டிகள் என பல விதங்களில் தங்களது வாழ்த்து மழைகளை பொழிந்து வருகின்றனர். Jaya Plus செய்திகளுக்காக ஆனந்தி.